Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரசப்பொடி எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க எல்லாரும். ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு ஸ்பூன் வந்து தனியா. எந்த இதில் ஒன்று அள அளவு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாமே அளவுன்னு எடுத்துக்கோங்க. அடுத்து அஞ்சு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்து நாலு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். நிறைய கடுகு போடக்கூடாது. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துங்க. அதிகமாக வெந்தயம் போட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். ஒரு பத்து மிளகாய் வந்து காம்பு எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க. தீ வந்து ஸ்லோவாக வச்சுட்டு ஒரே இதாக கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ஆயில் விட்டோம்னாக்கா ஒரு மாதிரி எண்ணெய் காரல் அடிக்கிற மாதிரி அடிச்சிரும். நிறைய பேர் வந்து பருப்பெல்லாம் போடுவாங்க. கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, பூண்டு இதெல்லாம் போடுவாங்க, பெருங்காயம்லாம். அதெல்லாம் நம்ம போட வேண்டாம். கடலப்பருப்பு துவரம் பருப்புலாம் போட்டால் ஒரு சிறு கசப்பு மாதிரி அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு மாறிடுது. ரசோட டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடுது. பெருங்காயமும் பூண்டும் நம்ம கடைசியில் வந்து எண்ணெயில் தாளித்து போட்டோம்னா அதோட மணமே வேறு. கருவேப்பிலையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கிடைக்காதவங்க வந்து ஃபாரினில் இருக்கவங்களாம் வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இல்லை ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நமக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு தான். தனியாக வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மிளகை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு வந்து வறுத்துட்டோம் அப்படின்னாவே அதோட ஸ்மெல்லை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அது வெடிக்குது பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம இதை இறக்கிடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வறுக்கணும். ஏன்னா உடனே தீஞ்சிரும். ரொம்ப அடுப்பை வந்து தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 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 செகண்ட், ரெண்டு செகண்ட், மூணு செகண்ட் வறுத்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து கடாய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்ம தனியா வறுத்து மிளகு வறுத்து ஹீட்டாக இருக்கும். பாருங்கள், அதுக்குள்ளேயே நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு சைஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுது, கலர் தெரியுதுங்களா? சீரகம் இதாகிடுச்சு. ஒரு பிளேட் பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடுகு இதுவும் சீக்கிரம் போட்டோன்னே வெடிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்து உடனே எடுத்துக்கணும்.
பாருங்க, கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மாற்றிக்கலாம். வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயமும் கடுகும் அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போடுங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. மிளகாயை வந்து வறுத்துக்கலாம். கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கல்லுப்புல கொஞ்சம் எப்பயுமே ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் எடுத்துகிட்டு நம்ம வறுத்துட்டோம்னா அந்த போயிடும் ஈரம். அப்போ தான் நம்ம வந்து ரசப்பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஈரம் போனோடனே கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா ஒயிட்டாக பேஸ்டல் ஒயிட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். மாற்றிக்கலாம். இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ரசப்பொடி அரைச்சாச்சுங்க. நீங்கள் பாருங்கள், அப்படி வீடே கமகமன்னு மணக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா என்ன இப்படி இருக்கே நைஸாக இல்லாமல் அப்படின்னு நினைப்பீங்க. நைஸாக இருந்தால் அதுக்கு பேர் சாம்பார் பொடிங்க. இந்த மாதிரி கரை எப்பயுமே நம்ம மிளகு சீரகம்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக தான் ரசத்துக்கு நசுக்கி போடுவாங்க. இது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா விதை கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருக்கும். மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் உங்களுக்குலாம் அந்த பெருநெல்லிக்காய் ஊறுகாய் போட்டிருந்தேன். அதை நான் ஊறுகாய் போட்டதுக்கப்புறமா உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள் ஊறுகாய் எப்படி இருக்குன்ட்டு. ஃபங்கஸ்லாம் எதுவும் வரல. அப்படியே நல்லா செம்மையாக ஊறிட்டு இருக்கு. நல்லா உள்ளே வந்து நெல்லிக்காய் உள்ள எண்ணெய் அந்த உப்பு மிளகா மிளகாத்தூள் எல்லாம் நல்லா அந்த ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஊறி இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் யாராவது ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சுனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.